நான் கல்வடங்கம் டாக்டர் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு ஒரு சுவாரஸ்யமான பதிவு பார்க்க போகிறோம். மனிதனாக பிறந்தால் அவர்களுக்கு 7 ஜென்மங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் நம்ம எத்தனாவது ஜென்மத்தில் இருக்கோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. நம்ம கடந்த ஜென்மங்களில் செய்த நன்மைகள் தீமைகளுக்கு ஏற்றவாறு தான் இந்த ஜென்மத்தில் நமக்கு பலாபலன்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுதான் கர்ம வினை அப்படின்னு சொல்லுவாங்க. போன ஜென்மத்தில் நல்லது பண்ணியிருந்தால் இந்த ஜென்மத்தில் நிறைய நல்லது நடக்கும். போன ஜென்மத்தில் தெரிந்தோ தெரியாமலோ தீமைகள் செஞ்சிருந்தால் அதுக்கான தண்டனை இந்த ஜென்மத்தில் நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க அப்படிங்கிறது தான் அதோடைய தாத்பரியம். ஆனால் ஒரு ஜாதக அமைப்பு இருக்கிறவங்களுக்கு இதுதான் 7வது பிறவியாக இருக்கும், அல்லது கடைசி ஜென்மம் அப்படின்னு சொல்லலாம். அந்த அமைப்பு இருக்கிறவங்க எல்லாருமே கொஞ்சம் போராடி போராடி ஜெயிக்கின்ற ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். ஏன்னா அவங்க இந்த ஜென்மத்தில் செய்கிற நல்லது கெட்டதுகளுக்கு இந்த ஜென்மத்திலேயே பலாபலன்களை அனுபவிக்கணும். அவங்களுக்கு ஆயுசு கெட்டி தான். நீங்கள் நல்லது நினச்சிங்கன்னா அந்த நல்லதுக்கான தண்டனையை இந்த ஜென்மத்திலேயே அனுபவிக்கணும். அதே மாதிரி கெட்டது ஏதாவது செஞ்சால் அதற்கான தண்டனையும் இந்த ஜென்மத்திலே நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அப்போ இந்த 7வது ஜென்மத்தில் இருக்கிறவங்களுக்கு விதியை மதியால் வெல்லலாம் அப்படிங்கிற வழியில் ஒரு சின்ன விஷயம் இருக்குது. மனசார கூட யாருக்குமே தீங்கு நினைக்காம, மனசார யாருக்குமே கெடுதல் செய்யாமல், மற்றவர்களுடைய சந்தோஷத்தில் பங்கு பெறுகின்ற வகையில் நம்முடைய செயல்பாடுகளை இந்த ஜென்மத்தில் அவங்க செய்வார்களே ஆனால் அவர்களுக்கு யோகமான பலன்கள், அதிர்ஷ்டமான பலன்கள் அதிகமாக இருக்கும். ஏன்னா அவங்க நல்லது செஞ்சால் இந்த ஜென்மத்திலேயே அவங்களுக்கு நல்லது நடக்கும்ல, கை மேலே பலன் அப்படிங்கிற வகையில் அவங்களுக்கு நல்லதோ கெட்டதோ எல்லாமே உடனடியாக நடக்கிற ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். சரி, எந்த மாதிரி அமைப்பு இருந்தால் இந்த அவங்களுக்கு 7வது ஜென்மம், அவங்களுக்கு கை மேலே பலன் இதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞானக்காரகன் கேது பகவான் யாருக்கெல்லாம் மோட்சஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற 12வது இடத்துல இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் இதுதான் கடைசி பிறவி, 7வது பிறவி. அவங்க நல்லது செஞ்சாலும் கெட்டது செஞ்சாலும் அதை அனுபவிக்கின்ற கடைசி ஜென்மமும் இதுதான். அதனால் 12வது வீட்டில் கேது இருக்கிறவங்க எல்லாருமே மனசார நல்லதையே நினைக்கணும், நல்லதையே செய்யணும், நல்லதையே பார்க்கணும். அப்போ அவங்களுடைய பலாபலன்கள் விதியை வென்ற மதி போல அற்புதமாக இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.